பாத்தியா, நான் சொன்னப்ப நம்ப மாட்டேன்னு, இப்ப பாரு பகல்லே போறத. எப்பா ஊர் ரொம்ப நமக்கு எதுக்கு, அப்படிப்பட்டவங்க கிடையாது இந்த கல்யாணம். நடிகர்கள் எஃபோர்ட் போடாம எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பாண்ணா.
எனக்கு கிடைச்ச நடிகர்கள் வந்து நான் ரொம்ப லக்கிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்றேன். இந்த ஜென்ரேஷன் அந்த டூ கே கிட்ஸ் அவங்களுக்கு வந்து இந்த படம் ஒரு வேளை பிடிக்காதோ கனெக்ட் பண்ணிக்க முடியாதோ அப்படின்னு நிறைய விஷயங்கள் யோசிச்சோம்.
ம் ம்
வள்ளுவனின் வாக்கினிலே பிறந்து, கம்பனின் காப்பியத்தில் நடந்து, பாரதியின் பாட்டினிலே வளர்ந்து, பாரதிதாசன் பேச்சினிலே சிறந்து, கண்ணதாசன் கவிதையிலே மலர்ந்து, என் நாவிலே நடனமாடும் என்னவளே என் இனியவளே தாயே தமிழே, வணங்குகிறேன் உன்னை வாழ்த்திடுவாய் என்னை என்று என் தாயையும் என் தமிழ் தாயையும் வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன்.
வாவ், சூப்பர். ஆ, Royal Vellore நேயர்கள் அனைவருக்கும் அழகான ஒரு வணக்கம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியின் மூலியமா ராயல் வெல்லூர்ல முக்கியமான ஒரு செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், முக்கியமான ஒரு விஐபி தொழிலதிபர்கள் தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா, சமீபத்துல ஜமான்ற ஒரு திரைப்படம் வந்து தமிழக மக்கள் மனசுக்குள்ள நீங்கா இடம் பெற்றிருக்கு தான் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனரும் நடிகருமான ஹீரோ கதாநாயகன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம பக்கத்து மாவட்டம், ஆக்சுவலா நம்ம வேலூர் மாவட்டம், ஸோ அவர் திருவண்ணாமலை மாவட்டம். ஸோ அவரை நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். பாரி இளவழகன் சார், வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க
Royal Vellore டீம் சார்பாக உங்களை சந்திக்க வந்ததுல சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். எனக்கும் வந்து Royal Vellore சேனல்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல. அவர் சொன்ன மாதிரி நான் ஜமா அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்கேன். என்னோட பேர் பாரி இளவழகன். நீங்கள் நேரம் கிடைச்சா கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்க.
ஜமா உருவானது எப்பனா?
முன்னாடியே நான் பல பேட்டிகளில் சொல்லியிருந்த மாதிரி இது ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுக்கணும்னு நினச்சி ஆரம்பித்த ஒரு கதை தான்.
ம்
ஏன்னா நம்ம வந்து என்னதான் நம்ம சென்னையில் வந்து இருந்தாலும் வாழ்ந்தாலும் நம்ம ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஊர் சார்ந்து ஒரு விஷயத்த பண்ணால் இன்னும் வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சோம். ஸோ அப்படி நம்ம பார்த்து ரொம்ப வியந்ததுன்னா தெருக்கூத்து கலைஞர்களோட லைஃப் தான்.
ஆமா.
அவங்களது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதை இன்னும் யாரும் சரியா வந்து சொல்லலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது.
ம்
அப்படி இருக்கும்போது அதுலேயும் முக்கியமாக வந்து இப்போ தெருக்கூத்துனாலே அந்த ஆண் வேஷம் போடுறவங்களும் அவங்கள பற்றி தான் அதிகம் பேசுகிறாங்க.
ஆமா.
இந்த பெண் வேஷம் போடுறவங்கள பற்றி அதிகமாக பேசுறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அவங்கள பற்றி பேசக்கூடாது? அவங்கள வந்து யாரும் கதாநாயகனா யோசிக்காத ஒருத்தனை நம்ம கதாநாயகனா வச்சு ஏன் படம் பண்ணக்கூடாதுன்னு ஆரம்பிச்சது தான் ஜமா.
சூப்பர்.
திருவண்ணாமலை மாவட்டம் பள்ளிக்கொண்டாப்பட்டு அப்படின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க நான். அந்த எஸ்கேப் இன்ஜினியரிங் காலேஜ்னு சொல்லி அது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அது கரெக்ட் அப்படியே பேக் சைடில் தான் என்னோட கிராமம்.
ஆ
சின்ன வயசுல இருந்து இலக்கியத்து மேல ஒரு பெரிய ஆர்வம் இருந்தது.
சூப்பர்.
ஏன்னா திருவண்ணாமலை மாவட்டமே அதிகமாக வந்து ஸ்போர்ட்ஸுங்கிறதுல தாண்டி வந்து இலக்கியத்துல ரொம்ப ஆர்வம் செலுத்துவாங்க.
இலக்கியத்துல. ஆமா.
நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி அந்த மாதிரிலாம் போவேன்.
ம்
ஸோ பேச்சு போட்டிக்கு வந்து என்னோட ஸ்கிரிப்ட்ஸை வந்து நானேலாம் எழுதியிருக்கேன்.
கண்டிப்பா.
ஸோ அதுலேருந்து ஒரு தமிழ் மேலேயும் எழுத்து மேலேயும் ஒரு ஆர்வம் இருந்தது. காலேஜ் ஒன்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறம் சரி அது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னும் போது அப்போ வந்த ஆர்வம் தான் சினிமா ஆர்வம். சரி ஏன் நம்ம சினிமாவில் வந்து முயற்சி பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சது அது. வள்ளுவனின் வாக்கினிலே பிறந்து, கம்பனின் காப்பியத்தில் நடந்து, பாரதியின் பாட்டினிலே வளர்ந்து, Bharathidasan பேச்சினிலே சிறந்து, Kannadasan கவிதையிலே மலர்ந்து, என் நாவிலே நடனமாடும் என்னவளே என் இனியவளே தாயே தமிழே, வணங்குகிறேன் உன்னை வாழ்த்திடுவாய் என்னை என்று என் தாயையும் என் தமிழ் தாயையும் வணங்கி இந்த உரையை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிப்போம் நாங்க.
Wow, super. வா வா, எக்ஸ்ட்ரா.
நான் பேசியதோ கொஞ்சம், இன்னும் இருக்கிறது மிஞ்சம், எனக்கும் என் பின்னால் வருவதற்கும் என் வஞ்சம், நன்றி கூறி விடைபெறுகிறது என் நெஞ்சம்.
ம் வா.
எல்லாம் வந்து ஒரு ட்ரிக்ஸ் ஃபர்ஸ்ட் லிஸ்ட் லாஸ்ட்லயும் இப்படி வச்சுட்டு ஸ்டார்ட் நடுவில் இது பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஆ
ஸோ இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எழுதுவோம் நாங்க அப்ப.
ஓகே, நான் உங்களுக்கு நிறைய பேர் பேட்டி எடுத்திருப்பாங்க, ஆனால் நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பேசுறது இலக்கியத்தில்.
ஆமா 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 ஆமா.
அப்பா ரொம்ப சந்தோஷம்.
ஒரு இப்போ பெருசா ஒரு முயற்சி பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரொம்ப சின்னதா இருந்து பெருசா ஒரு முயற்சி பண்ணும்போது எல்லாரும் சொல்றது வந்து நடக்காது, அங்க போகாத, அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறதான்.
ம் ஆமாம். ம்
பட் நான் வந்து ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம் ரொம்ப சிம்பிளிஃபைடா வச்சுட்டேன். பல ஆன்சர்கள் இல்லாம நம்ம போய் கேட்க போறோம், ஒரு எஸ் ஆர் நோ சொல்ல போறாரு அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்லாம் போனோம்.
ஆமாம், அவ்வளோதான்.
நாங்கள் இந்த கதைக்கு வந்து ஒரு பைலட் மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு ஒன்பது நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெய்லர் ஷூட் பண்ணி அதை வச்சுதான் வந்து இந்த கதையை எல்லாருக்கும் புரிய வச்சோம்.
ம்
அப்படி அந்த பைலட்டை எடுத்து போய் ராஜா சார் கிட்ட அவர்கிட்ட காமிச்சோன்னே அவர் எதுவுமே பேசல. எங்களோட ஃபர்ஸ்ட் கான்வர்சேஷன் எதுவுமே இல்லை. நான் போனேன், என்னோட ஊர் சொன்னேன், என்னோட பேர் சொன்னேன். அவர் அந்த பைலட்டை காமிச்சேன். சரிப்பா போயிட்டு வா, நான் மேனேஜர்கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டாரு. சொன்னா ஒரு அஞ்சாவது நிமிஷத்துலேயே மேனேஜர் ஃபோன் பண்ணிட்டாங்க, சார் ஓகேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு.
ஓ பா.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸைட்டிங்கான ப்ராசஸ் தான் அவர்கிட்ட வேலை செஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மனநிறைவு.
ம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
முதல்ல யோசிச்சது இந்த மாதிரி இந்த ஜென்ரேஷன் அந்த டூ கே கிட்ஸ் அவங்களுக்கு வந்து இந்த படம் ஒரு வேளை பிடிக்காதோ கனெக்ட் பண்ணிக்க முடியாதோ அப்படின்னு நிறைய விஷயங்கள் யோசிச்சோம்.
ம் ம்
ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு ஓடிடியில வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாக அதை லவ் பண்றது வந்து அவங்களா தான் இருக்காங்க.
தாண்டி ஆமாம், அவங்களா? ஆமாங்க, நிச்சயமா.
ஆமா, அவங்க ஒரு சில பேர்லாம் இன்ஸ்டாகிராம்ல போடுற எடிட் எல்லாம் இருக்குல்ல, செம்மையா இருக்கு அது.
ம் ம் கண்டிப்பா.
அந்த அர்ஜுனன் டான்ஸ் எல்லாம் எடுத்து இல்ல அந்த முதல்ல இருந்து அவங்க ஒரு சாங் வச்சு இது பண்றாங்க.
ஆ ம்
அவ்வளோ வந்து அந்த விஷயத்த வந்து லவ் பண்றாங்க. எல்லாருக்கிட்டுமே நம்ம யோசிக்கணும்ல, இந்த வயசு தாண்டி இருக்கவங்களுக்கு தான் ஆர்ட் ஃபார்ம் பிடிக்கும், இதெல்லாம் இவங்களுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது.
ஆமா.
நம்ம அவங்க வந்து நம்மளோட பயங்கர அட்வான்ஸ்டான ஒரு சில விஷயங்கள்ல தான் இருக்கிறாங்க. அதனால எல்லாருக்குமே வந்து இன்னொன்னு கிராமங்கள் மேல எல்லாருக்குமே ஒரு காதல் இருக்கு.
ஆ
அதை நம்ம அழகா ப்ரெசென்ட் பண்ணும்போது அதை உள்ள எடுத்துக்கிறாங்க. மெயினா நீங்க சொன்ன மாதிரி அந்த நடிகர்களை வந்து இதை இந்த கேரக்டரா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி கூட்டுறதுக்கான முயற்சி வந்து ரொம்ப ஒரு பெரும் முயற்சி.
ம்
அதை வந்து நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நடிகர்கள் எஃபர்ட் போடாமல் எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பாண்ணா.
எனக்கு கிடைச்ச நடிகர்கள் வந்து நான் ரொம்ப லக்கிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்றேன்.
ம்
அவங்க வந்து மெனக்கெட்டு இந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலைன்னா இந்த அளவுக்கு அது ஸ்க்ரீன்ல வந்திருக்காது. இப்போ சேத்தன் சார், அம்மு அபிராமி, எங்க அப்பாவை நடிச்ச அவர் ஸ்ரீ கிருஷ்ணதயாள், அந்த பூனை கேரக்டர்ல நடிச்ச வசந்த், அப்புறம் பெருமாள் அந்த கேரக்டர்ல நடிச்சவர், இந்த மாதிரி நிறைய பேர் எல்லாருமே சிட்டியை சார்ந்த ஆட்கள்.
ஆமா. ம் ஆமா.
நான் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்னா, நான் வந்து நான் யாருக்கிட்டையும் போய் சண்டை போட மாட்டேன்.
ம்
சண்டை போட்டா கூட அப்படியே சண்டை இருந்தா கூட உடனே போய் பேசி சால்வ் பண்ணிடணும்.
யா- யார்கிட்டயும் ஒரு பகமை உணர்வோடு இருக்கணும்னு நான் நினைக்கவே மாட்டேன்.
ம்
பட் ஆனா இப்ப நம்ம வீட்டுல இருக்கவங்களோ இல்ல நண்பர்களோ யார் வேணா சண்டை போட்டாங்கன்னா, நான் அவங்க கூட சண்டை போட்டேன், நீ அவங்க கூட பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
பட் அது வந்து அது ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கும்.
ஆமா.
அவங்கள இப்ப அவங்க இவங்க சொல்லிட்டாங்களேங்கிறதுக்காக அவங்கள ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் பேசாம கடந்து போயிட்டேன்னா கூட நமக்கு மனசு ரொம்ப வலிக்கும்.
ம்
ஸோ இது யாருக்கிட்டையும் சொல்லவே முடியல, எப்படா சொல்ல முடியும் அப்படின்னும் போது, சரி இப்படி ஒரு ஸ்- அஹ் ஒரு சீனா பண்ணலாம் அதை அப்படின்னும் போது பல பேர் வந்து அதை கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா எல்லார்கிட்டயுமே அது வந்து நடக்குது.
ஆமா.
அஹ் என்னை பொறுத்த வரைக்கும் அதான், உங்களோட பகை வந்து உங்களோட பகை தான், அதை வந்து மத்தவங்களோட பகையா வந்து மாத்தவே கூடாது அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா. சூப்பர். திணிக்க கூடாது.
ஒரு நான் டேரக்டர் ஆகணுங்கிறதுக்காக வரல, நான் நடிகன் ஆகணுங்கிறதுக்காக சினிமாக்கு வந்தேன்.
சூப்பர்.
இந்த படமும் நான் நடிகன் ஆகணுன்றதுக்காக எடுத்தது தான். ஸோ இந்த கதையே நான் வந்து ஒரு நடிகனாக தான் அப்ரோச் பண்ணேன். அதாவது எப்படி நடிக்கணும், எந்த மீட்டரில் நடிக்கணும், இப்படி தான் கதை எழுதினேன். ஆனால் டேரக்டராக எழுதுறவங்க வந்து வேற மாதிரி எழுதுவாங்க, அது ஸ்க்ரீன் பிளே அப்படி இருக்கணும், இந்த நான் அப்படி எழுதல, ஒரு நடிப்பா எமோஷனாக தான் எழுதினேன்.
ஆமா.
ஸோ எல்லாருக்குமே இப்படி தான் பேசணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஸ்லாங் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்குமே வந்து அந்த ஸ்லாங்கை முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணது தான். பாத்தியா நான் சொன்னப்ப நம்ப மாட்டேனே, இப்ப பாரு பகல்லையே போறத, எப்பா ஊர் ரொம்ப நமக்கு எதுக்கு, அப்படிப்பட்டவங்க கிடையாது இந்த கல்யாணம் அப்படின்னு.
ஆ சூப்பர்.
அஹ் எ- என்ன உள்ள ஒரே புகையாகுது அப்படின்னு.
ம்
உடனே கிச்சடிக்கா அதுக்கா எம்மா அளப்பற இருங்க வரேன், அட இருமா அப்படின்ட்டு போவான் அவன்.
சூப்பர்
அவள்தாம்மா கிச்சடி. எல்லாமே அந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் அது.
Super super.
அது பண்ணும்போது
கல்யாண் சாருக்கு கல்யாணம் ஆச்சா?
அதான் இப்போ ஒரு வீடியோ சாங் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் விட்டுருக்கோம்.
அப்படிங்களா? ஆ
ஆமா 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 ஃபைனலா ஆக்சுவலி அவன் கல்யாணம் ஆயிட்டு குழந்தை வந்து அந்த குழந்தையோட தான் ஒரு ரெண்டு இருக்கும்.
ம்
இப்போ நீங்க வே- யூடியூப்ல பாத்தீங்கன்னா இருக்கும், நம்பிக்கை சாங் அப்படின்னு சொல்லி ஒரு சாங் வந்து அஹ், இது பண்ணியிருக்கோம்.
ஓகே, கண்டிப்பா பாக்குறோம்.
ரொம்ப ரொம்ப ஒரு புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது, தியேட்டர்ல ஆடியன்ஸோட படம் பார்க்கறது.
ம்
ஏன்னா மொ- முதல்ல ரொம்ப பயமா இருந்தது.
ஆமா.
ஆஹ் நிறைய சீன் வந்து உட்காந்து பார்க்கவே முடியல. நான் வெளியே போயிட்டு வந்து எழுந்து போய் எழுந்து போயிட்டு வந்து எழுந்து போயிட்டு வந்து அப்படிதான் பார்த்தேன். ஏன்னா பயமா இருக்கு, ஐயோ ஆடியன்ஸ் இது எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க என்னன்னு.
ஆமா.
ஆனா எண்ட் ஆஃப் the டே வந்து நிறைய இடங்கள்ல நாங்க இதுக்கு முன்னாடி படம் ரிலீஸ் முன்னாடி ப்ரிவியூ போட்டோம். நிறைய சினிமா ஆட்கள் பார்த்தாங்க. சினிமா ஆட்கள் எப்பயுமே கொஞ்சம் ரிஜிடா தான் ச- அப்படி பார்ப்பாங்க.
ம்
அங்க நிறைய இடங்கள்ல சிரிக்கல அவங்க.
ம்
தியேட்டர்ல பார்த்தப்ப நிறைய இடங்கள்ல ரிசீவ் பண்ணி பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. செம்ம ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் தான். அந்த ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சுட்டு அங்கவே ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ஓகே இதுக்காக தான் நம்ம சினிமா பண்றோம், இதுக்காக தான் நம்ம படத்துக்கு வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
அந்த கைத்தட்டல் அங்க கிடைச்சப்ப ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.